வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து bigg boss season எயிட்டோட நாலாவது promo வந்திருக்கு. promo பார்த்தாலே தெரியுது ஷோ ரொம்ப மொக்கையாக போய்கிட்டு இருக்குன்னு. ஏன்னா ஒரு கண்டென்ட்டுமே இல்லாமல் ஒரு சும்மா ஒரு சண்டை எடுத்து போட்டிருக்காங்க. நாலாவது promo என்னன்னு பார்த்தோம்னா உருட்டு promo தான் கைஸ். டாஸ்கோட லேபர் டீமில் வந்து யூனியன் லீடராக வந்து அன்சிதா இருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு தப்பு செஞ்சிட்டாங்க போல். இதை வந்து நம்ம டைப்பர் பேபி ரானோ கண்டுபிடிச்சிட்டாரு. உண்மையை ஒத்துக்கோங்க அன்சிதா, உருட்டாதீங்க அன்சிதா, உருட்டாதீங்க அன்சிதான்னு சொல்ல அன்சிதாவோ உருட்டாதீங்க ரானோ, உருட்டாதீங்க ரானோன்னு இப்படியே பாட்டு மாதிரி பாடிக்கிட்டே இருக்காங்க. இதில் ஒரு காமெடி என்னென்னா, டப்பா அருண் அங்கேருந்து ஒளிஞ்சு பார்க்குறாரு. அடடா இப்போ நம்ம இங்கே இல்லாமல் போயிட்டோமே, இல்லைன்னா ஸ்கோர் பண்ணியிருந்துருக்கலான்னு ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் இப்போது நாலாவது ப்ரமோவாக வெளியிட்டிருக்காங்க. ஒரு கண்டென்ட்டுமே இல்லாமல் சும்மா நடக்கிறது வர்றது போகிறது எல்லாத்தையுமே வந்து ப்ரமோவாக வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.